Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களை உங்களுக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து முக முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால கட்டாயமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையறக்கான வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க கோச்சார பலன்கள் பே கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அந்த கோச்சாரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுய ஜாதகமாகட்டும், சுய ஜாதகத்தில் கூட கோச்சார பலன்கள் தான் வேலை செய்யும், மற்றபடி எதுவுமே இல்லை இல்லையா? இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் இப்போ வந்து ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனி காலங்களில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து உங்களுடைய ராசிநாதன் நீச்சமாகும் போதும் உங்கள் ராசிநாதன் உச்சமாகும் போதும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சந்திராஷ்டமம் மட்டும்தான் உங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் பாதிக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் நீச்சம் உச்சம் அப்படிங்கிற ஒரு ஒரு தகுதியை அடையும். ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல சுற்றி வரும்போது அதற்கான பாயிண்ட், அதோடைய நிரந்தரமான பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் சுற்றிட்டு வரோம், நம்ம சொந்த ஊருக்கு வந்தால் மட்டும் ஒரு தனி தைரியம் வருது பார்த்தீங்களா? அது மாதிரி அந்த மாதிரி ஒரு கிரகம் அதனுடைய தனி அதுக்கு தனித்துவமான இடத்துக்கு வரும்போது அது மிகப்பெரிய பலத்தை அடையுது. அந்த மாதிரி பலத்தை அடை அடையக்கூடிய கிரகம் வந்து அந்த அந்த ராசிலேயோ அந்த லக்கணத்துலேயோ அதனுடைய சாரத்திலையோ நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மென்மையாகும். அதே மாதிரி அவங்க நீச்சமான ஒரு கிரகம், அதாவது ஒரு இடத்துக்கு போனால் நம்ம தகுதி இழக்கிறோம் அப்படின்னு அந்த இடத்துக்கு போகிறப்ப நம்ம இழக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகிறப்ப அந்த கிரகங்கள் வந்து தன்னுடைய இயல்பு நிலையை இழந்து அது அதனால் வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல தீமைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மனசு சங்கடமான நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பயுமே ஒரு ராசிநாதனோ இல்லை லக்னநாதனோ வந்து உங்களுக்கு ஆட்சியோ உச்சமோ பெறும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். அதே நீச்சம் பெறும்போது அதை வந்து பவரை இழக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தழுவுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதுதான் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோச்சாரத்தை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்களா ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற வரைக்கும் நிறையா சொல்ல முடியும். நிறைய விஷயங்களை மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றத்திற்கும் இந்த கோச்சார பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த கோச்சார பலன்கள் இல்லாமல் என்னங்க கோச்சாரம் கோச்சாரம்னா ஒன்றும் புரியல அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இந்த கோ கோள் வந்து சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கும், சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். கோள் சஞ்சாரம் செய்வது தான் கோச்சாரம், வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு இடத்துக்கு மாறிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அப்படி மாறிட்டே இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு ராசிக்கு நேர் எட்டாம் இடத்துல போய் சந்திரன் மறைகிறார் அப்படின்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம். சரிங்களா? அதே ராசிக்குள்ளே வராரு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து மனசில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரை பிரைட்னஸ் ஆனால் நீங்கள் சொல்கிறத அடுத்தவங்க கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து உங்கள் ராசிக்குள்ளே வராரு, உங்கள் சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளேயே வராரு அப்படின்னு கேட்டு வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்குள்ளே வர்றப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? உங்களுக்கு வந்து அதிகமான பேச்சு திறமை வெளிப்படுத்தும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அடுத்தவங்க கேட்டுதாகணும். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்துடுவோம். சரிங்களா? அதே வந்து ராசியை விட்டு உங்களுக்கு நேர் எட்டாம் இடத்துல போய் மறையிறாரு அப்படின்னா நீங்கள் உங்கள் பேச்சை நீங்களே கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் ஒரு நிலைமைக்கு போயிடும். மனசு வந்து ஒரு டிப்ரெஷனான நிலைக்கு போயிடும். ஏன்னா வந்து எப்பயுமே வந்து சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அவர் எந்த கிரகத்து கூட சேர்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுவார், சரிங்களா? இதை தான் நாடி ஜோதிடத்திலையும் நம்ம இதை தான் சொல்கிறாங்க, சரிங்களா? நாடி ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு கிரகம் எந்த கிரகத்தோடு அட்டாச் ஆகிருக்கோ அந்த கிரகத்தினுடைய பலன்களை கட்டாயம் அது செய்யும், சரிங்களா? இப்போ நீங்கள் பொதுவாக வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ராகுவும் அதே மாதிரி செவ்வாயும் சேர்ந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பல் வரிசையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே நெளி நெளியாக இருக்கும். ஒரு பல் முன்னுக்கு ஒரு பல் பின்னுக்கு அப்படி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த புதனும் ராகுவும் ஒன்றா சேர்றவங்களும் கையெழுத்து நல்லா இருக்காது. கையெழுத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நெளி நெளியாக பாம்பு மாதிரி போயிட்டுருக்கும். அது என்ன காரணம்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு கிரகத்தோட சேரும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி சனி பகவானும் குரு பகவானும் ஒன்றா சேர்றாங்க அப்படின்னா அவங்க காசுக்கு பஞ்சம் இருக்காது. எனி டைம் அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் காசு வந்துக்கிட்டே இருக்கும், காசுக்கு பஞ்சமே இருக்காது அவங்கக்கிட்ட. குருவும் சனியும் சேரும்போது இந்த மாதிரியான நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சந்திரனும் சுக்கிரனும் சேரக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் சில கிரகங்கள் இங்கே சேராமல் இருக்கிறது. அதுவும் ஆண் கிரகத்துலேயும் சரி பெண் கிரகத்துலேயும் சேரக்கூடாது. ஆண் கிரகத்தில் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, பெண்ணுடைய ஜாதகத்தில் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப என்ன சொல்கிறது, வேறு மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸை உண்டு பண்ணக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அதாவது சுக்கிரனும் ராகுவும் சேர்றது, சரி சுக்கிரனும் சந்திரனும் சேர்றது, அதே மாதிரி சனியும் கேதுவும் சே சனியும் சுக்கிரனும் சேர்றது வந்து ஒரு மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸை கொண்டு வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் லக்னாதிபதியோடு வந்து உங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதியோடு சேர்ந்து வந்து உங்களுக்கு ராகு பகவான் உட்கார்றாரு அப்படின்னா உங்களுக்கு நிறையா இந்த மந்திர தந்திரம், ஏழு பில்லி சூன்யம் ஏவல் இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு நிறையா வந்து தாட்ஸ் வரும். இந்த மாதிரியான நிலை. அதே மாதிரி எட்டாம் இடத்துல உங்கள் லக்னம் விழுகுது, எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசி விழுகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரியான பிளான்கள், அந்த மாதிரியான நமக்கு கண்ணுக்கு யாருக்குமே தெரியாது, எனக்கு தெரியுதுப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுவாங்க. சில பேர் கேட்டிருக்கீங்க, என்னங்க இந்த இடத்துல இது ஒரு தெரியுதுங்க, அது தெரியுதுங்க, அந்த மாதிரி மாயாஜாலம்லாம் பற்றி பேசுவாங்க. இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த பிளாக் மேஜிக் பற்றி பேசுவாங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல லக்னத்தில் வந்து லக்னம் வந்து எட்டாம் இடத்துல விழுந்தாலும் ராசியில் விழுந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதிகமாக பேசிட்டோம். மேசம் பொறுத்த மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள், ஆர்வம் ஏற்படும் நாளாகவும் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டகரமான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நாளாக, அதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். மேசத்தை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு உங்களுக்கு ரொம்ப செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகங்கிறதுனால கட்டாயமாக நீங்கள் வந்து வந்து மெயினாக வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் அதுவும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயில் வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும், சரிங்களா? மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கோயில்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கீழே இருக்கிற முருகன் கோயிலை விட மலை மேலே இருக்கிற முருகன் கோயில் வந்து மேச ராசிக்காரவங்களுக்கு சூப்பராக வேலை வேலை செய்யும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து மூணு அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி கடக விடபம் விடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் வந்து பச்சை, சரிங்களா?
வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐயே அதே மாதிரி இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் மறையிறக்கான வாய்ப்பு இருக்கும். சில பேரோட நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதாவது நீங்கள் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் போடுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இன்றைய நாள் அது சை சைன் ஆகிற பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்னா என்ன கான்ட்ராக்ட் தான் நாங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு ஏற்ற நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு நீங்கள் செய்யும்போது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? மகாலட்சுமி வழிபாடு வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்றதுனால கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்க? சின்ன வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் புதிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாலு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து மிதுனம். மிதுனத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான நாளாகும், ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகும், குழப்பங்கள் விலகும் நாளாகும், நேர்மையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இரட்டைத்தன்மை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதான் இரட்டைத்தன்மைன்னா உங்களுக்கு யார் கூட சேர்றாங்களோ அவங்கள மாதிரி மாறிடுவாங்க. சரிங்களா? ஒரு நல்லவங்க கூட மாறினா நல்லவன் மாதிரி மாறிடுவாங்க, கெட்டவங்க கூட மாறினா கெட்டவன் மாதிரி மாறிடுவாங்க. அதுதான் வந்து மிதுன ராசி. இப்போ குடிகாரங்க கூட இப்போ பழகுவாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நல்ல ஒழுக்கமான மனிதர்கள் கூட பழகுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு தன்மை கொண்ட மனிதர்கள் கூட இவங்க சகஜமாக பழகுவாங்க. ஆனால் இவங்க வந்து எந்த விதத்துலையும் ஒரு தப்பான விஷயத்துக்கு ஈடுபட மாட்டாங்க. ஆனால் ரெண்டு பக்கமே இருப்பாங்க, அதில் வந்து எந்த மாற்றம் கிடையாது. நல்லவங்க கூட இருப்பாங்க, கெட்டவங்க கூட இருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த த இந்த ராசியுடைய தன்மைங்கிறது இரட்டைத்தன்மை, இதுவாகவும் இருக்கும் அதுவாகவும் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆறு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து சிவப்பு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சிவப்பு. சரிங்களா? அதே மகிழ்ச்சிகரமான நாளாகும், ஒத்துழைப்பு விலகும் நாளாகும், மேலும் மேலோங்கும் நாளாகவும் இருக்குது கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அடுத்து கடகம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆளாக இருப்பாங்க. கொஞ்சம் எதுவும் எமோஷன் டைப். நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பாசத்தை காட்டி நீங்கள் எதை வேணாலும் வாங்கிடலாம் அவங்ககிட்ட, அந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் டைப். சரிங்களா? எப்பயுமே ஒரு ஒரு ஆழ்மன சிந்தனை இருந்துகிட்டு இருக்கும், கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான கேரக்டர் வந்து கடகராசிக்காரவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியம். தாய் அன்பு அதிகமாக இருக்கும். அவங்க அம்மா மேலே அவ்வளோ ஒரு பாசம், அவ்வளோ ஒரு பற்று வச்சுருப்பாங்க. மனைவியை மதிக்க மாட்டாங்க, பொண்டாட்டியை வேணாம், இது அவங்க அம்மா வேணால் நல்லா மதிப்பாங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும். அதே வந்து அம்மா இல்லை அப்படின்னா அது பொண்டாட்டி மேலே அப்படியே மாற்றிடுவாங்க. அந்த அந்த இதை வந்து அம்மா மாதிரி என் பொண்டாட்டி அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய கடகராசி. கடகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டவங்க. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து வந்து மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும், ஆர்வம் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் அது கொஞ்சம் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது சேஃபாக வந்து உங்களுக்கு கிடைச்சறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பழுப்பு நிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்ல நிறமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏழு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம், ஆதரவான நாளாகவும், சந்திப்புகள் கிடைக்கும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், புதிய புதிய மனிதர்களுடைய சந்திப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் இன்றைய புதிய நபர்களுடைய சந்திப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் எட்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான சில நாட் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தெளிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் கன்னியை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் முழுக்க முழுக்க தெளிவான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா? வெண்சாம்பல் நிறம். அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வ வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகும், ஒத்துழைப்புகள் கூடக்கூடிய நாளாகும். அதே மாதிரி குழப்பங்கள் இருந்தாலும் அது மறையறக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் மறையறக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். நீங்களும் வந்து ஒரு ஆலய வழிபாடு கண்டிப்பாக தேவை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசி நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஏன்னா இங்கேயே டைம் ஆயிருச்சு. அதே மாதிரி விருச்சகத்துக்கு பொறுத்த வரைக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வடக்கு திசைங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இளம் சிவப்புங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது திருப்திகரமான நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், நெருக்கடிகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் குறைஞ்சிரும். அதே மாதிரி நெருக்கடிகள், அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அது கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் புரிதும் புரிந்து செயல்படுத்தலையும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மற்றவங்களுடைய கூடிய புரிதலும் கொஞ்சம் உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான நாளாக தான் இருக்கும். ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் திருப்திகரமான நாளாகவே இருக்கும். அதே மாதிரி தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் பச்சை. முடிவுகளுக்கு முடிவுகள் எடுக்கும் நாளாகும். அதே மாதிரி கவலைகள் ம அகலும் நாளாகும், புதிய அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. உடன் பிறந்தவருடைய சப்போர்ட் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் பச்சை. அதே மாதிரி நாலு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். அதே ம மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசி நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? புரிதல் உண்டான நாளாகும், ஆர்வம் கிடை ஆர்வம் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி அனுபவங்கள் உண்டான நாளாகும். சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில சிக்கல்களான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக அமையும். சரிங்களா? அதே மாதிரி எட்டு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி சிந்தனைகள் செயல் சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகும்.
அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுமையான உறவுகள் சந்திக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது புதிய உறவுகளுடைய சந்திப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், தாமதங்கள் விலகும் நாளாகவும், நற்செய்திகள் வரக்கூடிய நாளாகவும் இருக்குது. நல்ல செய்திகள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சிகப்பு, இளம் சிவப்பு. சரிங்களா? வரவுகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகும். அதே மாதிரி கையிருப்பு மேலோங்கும் நாளாகும். அதே மாதிரி ஈடுபாடுகள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடும் இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆறு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. ஏன்னா இருக்கும் டைம் ஆயிடுச்சு. பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.